நம்ம ஊரே வந்து கரடு தாங்க. கரட்டை சுற்றியுமே வந்து நிறைய வீடுகள் இருக்கும். சின்ன வயசுலலாம் வந்து கரட்டில் தான் போய் விளையாடுவோம். இப்போ வந்து கரட்டு மேலே ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. கரட்டை காணோம் அப்படின்னு தேட வேண்டியதாக இருக்குது. எங்கடா கிணத்த காணோம் அப்படின்ற மாதிரி கரட்டை காணோம் அப்படின்னு தேட வேண்டியதாக இருக்குது. எல்லா இடமுமே வந்து இப்போ வீடுகள், தோட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. சின்ன வயசுலலாம் நாங்கள் போய் விளையாடும் போது மணி சவுண்டு கேட்டாவே போதும், ஜூட்டு விட்டுருவோம் வீட்டுக்கு. ஏன்னா மொது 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 மொதுன்னு இந்த மாதிரி கிடை மாடுகள் வந்து மேய ஆரம்பிச்சிரும். இது எல்லாமே நாட்டு மாடுகள்ங்க. பார்க்கும்போதே எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மாடுகள் ரோடை கிராஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு டிராஃபிக் ஜாம் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து மேலே வந்துட்டாங்க. ஒவ்வொரு மாட்டோட கழுத்துலேயும் வந்து மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி மாடெல்லாம் கொஞ்சம் சேட்டை பிடிச்ச மாடாக இருக்குமோ, அதனால் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்களோ என்னன்னு தெரியல. இந்த மாதிரி யோசனைகள்லாம் எனக்கு போயிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கு கழுத்தில் பாருங்கள் எவ்வளோ பெரிய மணி. இதுக்கு முன்னாடி ஒரு மாட்டோட கழுத்தில் இதை விட பெரிய மணியெல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. பாவம், இதெல்லாம் எப்படி சுமந்துட்டு போகுதோ தெரியல. அதுவும் கரடு வந்து சரிவாக இருக்கும். அதிலெல்லாம் பார்த்து பார்த்து போகுது பாருங்களேன். இதோட மணி சவுண்டே கேட்குறக்கே நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் வந்து இதை விடி மாடுன்னு சொல்லுவோம்.